இன்னைக்கு அந்தி மந்தாரம் பூக்களை பாருங்க. இது மஞ்சள் கலர். பூக்களுக்கு சைடு கலரை பாருங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பார்த்துருங்க. பார்த்தீங்களா எப்படி ஒளி விளக்கில் பார்த்தது மாதிரி இருக்கா இந்த பூக்களை எல்லாம் பார்க்கறதுக்கு? பாருங்க, மஞ்சள் மஞ்சள். இங்கே பாருங்க வாடாமல்லி. இங்கே பாருங்க வாடாமல்லி. வாடாமல்லிலையும் சைடு கரை ஒரு கலரு, நடுவில் வாடாமல்லி. இங்கே பாருங்க. இதெல்லாம் colour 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 சூப்பராக இருக்குது. எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு வாடாமல்லி கலரு, இது வாடாமல்லி, இது மஞ்சள், இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. பாருங்க எவ்வளோ பூத்துருக்கு அப்பாடியோ. பாருங்க, இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ரெண்டும் ஒரே கலர், இது ரெண்டும் ஒரே கலர், இது ஒரு கலர். பூக்கு பெருசாக பற்றியலா? இந்த மழை வந்ததுக்கு பிறகு பூக்கள் விரியதெல்லாம் பெருசு பெருசாக அழகாக பெருசு பெருசாக இருக்குது. வெள்ளை கலரில் இன்னைக்கு நான் ஒன்று வந்துருக்கு, என்ன விரியலை பார்த்துருங்க. கேருங்க, ஒரு மொட்டு நிற்கி என்ன விரியலை. இங்கே எல்லாம் இல்லை. எப்படி பார்த்தீங்களா? பூக்களெல்லாம் பார்க்கறதுக்கு அடிப்பொலி கலராக இருக்குது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மஞ்சள், இது ஒரு கலர், இது ஒரு கலர், வாடாமல்லி கலர். இன்னைக்கு நாலஞ்சு கலரில் நிற்கி பார்த்துருங்க. வணக்கம்.